அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அன்பானவர்களே, ஜைனுல் ஆபிதீன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாரம்பரியத்தில் வரக்கூடிய ஹுசைன் ரதியல்லாஹு அவருடைய மகனார் ஜைனுல் ஆபிதீன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய வீட்டில் விருந்தாளிகள் வந்திருந்தார்கள். அவர்களுடைய அடிமை பெண் உணவை எடுத்து வருகின்ற பொழுது ஷால்னாவை நடு வீட்டில் கொட்டிவிட்டார்கள். கோபத்தோடு ஜைனுல் ஆபிதீன் ரதியல்லாஹு அன்ஹு பார்த்த பொழுது அடிமை பெண் குர்ஆனில் ஒரு வசனத்தை ஓத ஆரம்பித்தார்கள். நல்லோர்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்றார், உல் காலிமீனல் கைல, கோபத்தை வென்று விழுங்குவார்கள் என்ற அந்த ஆயத்தை அந்த வார்த்தையை சொன்ன பொழுது கலம் துகைலி, என்னுடைய கோபத்தை நான் வென்று விழுங்கிவிட்டேன் என்று சொன்னார்கள். ஒல் ஆஃபீன் அனின்னாஸ் என்ற அந்த அடிமை பெண் அடுத்து சொன்ன பொழுது அஃபௌத்து அன்கி, உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொன்னார்கள். அல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், முஹ்சினீன்கள் அல்லாஹ் பிரியப்படுகின்றான் என்று சொன்ன பொழுது அன்தி ஹுர்ருன் லிவஜ்ஹில்லா, அல்லாஹ்வுக்காக நீ சுதந்திரமானவள் என்று அந்த அடிமை பெண்ணை உரிமை விட்டு விட்டார்கள் ஜைனுல் ஆபிதீன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாமா ஹாஷியத்து அல்லாமா சாவி ரஹ்மஹுல்லா தன்னுடைய ஹாஷியத்து சாவி என்ற கிதாபில் இந்த செய்தியை பதிவு செய்வார்கள். மேன்மக்கள் என்றைக்கும் மேன்மக்கள் தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் அத்தகைய உயர்ந்த குணத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.